இரண்டாவது, தற்கொலை செய்து கொண்டவர்களுக்கு நிரந்தர நரகம் என்று ஹதீஸ் உள்ளது. அப்படி செய்து கொண்டவர்களின் பிள்ளைகள் அவர் பட்ட கடன்களை அடைத்துவிட்டு அவருக்காக தர்மம் தர்மம் செய்தால் அந்த நன்மையினால் அவருக்கு உள்ள தண்டனை குறைந்து பிறகு அந்த பிள்ளைங்களின் துவாவினால் அவருக்கு சொர்க்கம் கிடைக்குமா?
செய்பவர்களுக்கு நிரந்தர நரகம் ஹதீஸ் இருக்கு, அவங்களுக்கு தெரியுது. அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, தற்கொலை செஞ்சா நிரந்தர நரகம் இருக்குது, அவங்க பிள்ளைங்க, தற்கொலை செஞ்சவருடைய பிள்ளைங்க அவர் பேர்ல தர்மங்கள் செய்தால் அந்த நன்மை அவருக்கு கிடைக்குமான்னு கேட்கிறாங்க. கிடைக்காது. ஏன் கிடைக்காது? எதுக்கு நிரந்தர நரகம் அல்ல ஆக்கி விட்டானு எப்படி மாத்துவான்? அல்ல, நன்மை கிடைச்சா நரகத்திலிருந்து தப்பிக்கணும் அவரு. இந்த நன்மைகள் அவருக்கு போய் சேர்ந்தா அவர் சொர்க்கத்துக்கு போகணும். சொர்க்கத்துக்கு போக மாட்டார்னு இருக்கும் பொழுது எப்படி கிடைக்கும்? இறந்தவர் தற்கொலை செஞ்சு விட்டாரேயானால் அவருக்கு ஜனாசா தொழுகை கிடையாது, அவருக்காக துவா செய்ய முடியாது, அவருக்காக தான தர்மம் செய்ய முடியாது, செஞ்சாலும் அவருக்கு எந்த ஒரு நன்மையும் தராது. தற்கொலை விஷயத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். எவ்வளவு பெரிய இன்னல் இடுக்கண் கஷ்டம் சிரமம் வந்தாலும் இந்த தற்கொலைங்கிற நிலைமைக்கு போனீங்க, உங்களுடைய கடைசி காரியமே கெட்டதா முடியுது. வேற வேற தப்பு செஞ்சாலாவது திருந்திக்கிறலாம். தற்கொலை செய்யறவனுக்கு கடைசி காரியம் எது? தற்கொலை தான். இதுக்கு எப்படி தௌபா செய்வான்? கடைசியா சாவல செய்யறான். கடைசியா செத்துட்டா அதுக்கு தௌபா செய்யலுமா? திருந்தா தௌபா செய்யலாம், கொலை செஞ்சா தௌபா செய்யலாம், வேற வேற தப்பு செஞ்சா தௌபா செய்யலாம். கடைசியா தன்னை தானே அழிச்சுக்கிட்டா தௌபா செய்ய முடியுமா? அப்ப தௌபா செய்கிற வாசல அவன் தன்னைத்தானே அடைத்துக் கொண்டு சாவுற காரணத்தினால அவனுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. இந்த விழிப்புணர்வை நீங்க மக்களுக்கு ஊட்டணும். தற்கொலையின் பக்கம் ஒரு முஸ்லீமும் போகக்கூடாதுங்கிற ஒரு நிலைமையை உண்டாக்கணும் என்பதுதான் அதுக்கு அதுக்கு சொல்ல வேண்டிய விடை. திருமண